வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஈரோடு திண்டல் பகுதியில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருந்த அரச மரம் ஒன்று சாலை விரிவாக்க பணிக்காக வெட்டப்பட இருந்த நிலையில் சிறகுகள் என்ற தனியார் தொண்டு அமைப்பு ஜேசிபி எந்திரம் மூலம் மரத்தை வேரோடு எடுத்து பத்து கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஒரு தோட்டத்தில் நட்டு வைத்தனர். இந்திய ரயில்வே துறை மற்றும் இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் சுற்றுலா கழகம் இணைந்து மலிவு விலை உணவை அறிமுகப்படுத்தியுள்ளன. அதன்படி இருபது ரூபாய்க்கு எக்கனாமி மீல், ஐம்பது ரூபாய்க்கு ஸ்நாக் மீல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய ரயில்வே அளவில் நூறுக்கும் மேற்பட்ட ரயில் நிலையங்களில் இது அமல்படுத்தப்பட்டுள்ளது. ரயில்வே பிளாட்பாரங்களில் இரண்டாம் வகுப்பு பெட்டிகள் வந்து நிற்கும் பகுதிக்கு அருகில் இந்த உணவுகள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்கும். அமெரிக்காவின் கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸ் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் தனிமையில் இருக்கும் பெண்கள் உடல் எடை அதிகரிப்பதற்கான காரணத்தை அறிவதற்கான ஆய்வை தொண்ணூத்தி மூன்று பெண்களை உட்படுத்தி மேற்கொண்டனர். அந்த ஆய்வில் தனிமையில் இருக்கும்போது எப்படி பிறருடன் உரையாட மனம் ஏங்குமோ அதேபோல அதிக இனிப்பான கேக், சாக்லேட், அதிக கலோரிகள் கொண்ட பீட்சா போன்ற உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுவதை கண்டறிந்திருக்கின்றனர். இதுபோன்ற உணவுகளை அடிக்கடி சாப்பிடுவதும் அவர்களின் உடல் பருமன் பிரச்சினைக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் தகவல். சிலி கடற்கரைகளிலும் பூங்காக்களிலும் இருந்து ஏழு நாட்களில் கண்டெடுத்த சுமார் ரூபாய் பதினேழாயிரம் மதிப்புள்ள நாணயங்களின் மூலம் தொலைக்காட்சி வாங்கிய லூயிஸ் அல்வரஸ் என்ற நபர். ஜப்பானின் போனின் தீவு பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஐந்தாக பதிவானதாக தகவல். மணல் குவாரி முறைகேடு தொடர்பாக நீர்வளத்துறை மற்றும் கனிம வளத்துறை அதிகாரிகளை விசாரிக்க இடி முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக இரு துறை அதிகாரிகளின் பட்டியலை திரட்டி சம்மன் அனுப்பி விசாரிக்க அமலாக்கத்துறை திட்டம். டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியை தொடர்ந்து பாரிஸ் ஒலிம்பிக் பாய்மர படகு போட்டிக்கு தமிழக வீராங்கனை நேத்ரா குமணன் தகுதி. இவர் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் எம் பி ஏ முதலாம் ஆண்டு பயின்று வருகிறார். வட தமிழக உள் மாவட்டங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்க வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு கோடைகால பருவமழை தற்போது வரை இயல்பை விட எண்பத்தி மூன்று விழுக்காடு குறைவாக பதிவாகியுள்ளது என வானிலை ஆய்வு மையம் தகவல். பீகாரிலிருந்து உத்தரப்பிரதேசத்திற்கு சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்பட்ட தொண்ணூத்தி ஐந்து குழந்தைகள் மீட்பு. குழந்தைகள் நல ஆணையத்தின் நடவடிக்கையால் மீட்கப்பட்ட குழந்தைகள் பெற்றோரிடம் ஒப்படைப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.